Sakthi Varahi நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த thirumana thadai neenga. இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த திருமணம் தடைன்றது ரொம்ப பெரிதாக பேசப்படுகிறது. இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் தள்ளி போகுது, நிறைய ஜாதக ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப நமக்கு திருமண தடைகள் தள்ளி போகிறதுடைய காரணத்தினால இன்றைக்கி ஒரு சின்ன எளிய பரிகாரம் வாராகிக்கு சொல்கிறேன். ஏன்னா வாராகியால் முடியாதது எதுவுமே கிடையாது. வாராகியால் முடிஞ்சது எல்லா விஷயமும் அவள் செஞ்சு கொடுத்துருவா. அதனால் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, திருமணம் தடை நீங்க ஒரு எளிய பரிகாரம் என்ன பண்ண போகிறோம் நம்ம, அதாவது அம்பாளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு அபிஷேகம் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அவளுக்கு பிடித்த வாசனை திரவியங்கள், அதாவது அக்தரு, அந்த மாதிரி நிறைய அவளுக்கு பிடிச்ச பிடிச்ச சின்ன சின்ன விஷயம், வாசனை திரவியங்கள், பன்னீர், ஜவ்வாது, இது போல விஷயங்கள் அவர் மேலே, அவ அம்பாள் மேலே, விக்கிரகத்தின் மேலே தடவி எடுத்துட்டதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், அவளுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவளுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவப்பு பீட்ரூட், பீட்ரூட்னாவே சிவப்பு கலர் தான், பீட்ரூட் சாதம், அதாவது அதை நல்லா பிசைந்து எடுத்து வச்சு அம்பாளுக்கு ஒரு வாழை இலையில நம்ம அவளுக்கு இடம் கொடுக்க வேண்டும். கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம ஒரு 12 சுமங்கலி, அதாவது நல்ல பழுத்த சுமங்கலியாக இருக்க வேண்டும். 12 சுமங்கலியாக நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நீங்கள் வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு நீங்கள் தாம்பூலம் வச்சு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதாவது ரொம்ப மூத்தவர்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப விசேஷம். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, அது போக ஒரு சின்ன அன்னதானம், ஒரு தயிர் அன்னதானம், இல்லை ஒரு தயிர் சாதமோ ஒரு சாம்பார் சாதமோ, இல்லை ஒரு தயிர் கலந்த நம்ம வந்து என்னது மாதுளை முத்துக்களில் தயிர் சாதம் கலந்து அதை அன்னதானம் வழங்கும் போது உங்களுக்கு இந்த காரியம் சீக்கிரம் சித்திக்கும். அதாவது அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் வரம் ஏற்படும். இந்த எப்போ அதை நம்ம செய்யணும்னா, பௌர்ணமி இல்லை அமாவாசையில், இது 2 நாளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப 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 விசேஷம். இதை நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா வாராகினாவே மிக சக்தி வாய்ந்த தெய்வம்னு எல்லாருக்குமே தெரியும். அவள் வந்து எலும்புக்கு அதிபதி. நான் நிறைய பதிவில் சொல்லியிருப்பேன், அவள் வந்து எலும்புக்கு அதிபதி. இன்றைக்கி நிறைய பேருக்கு மூட்டு பிரச்சனை, முட்டிக்கால் பிரச்சனை, எலும்பு சம்மந்தமான தேய்மானங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்க இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி வந்து இன்னும் சின்ன சின்ன வயசில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே எலும்பு பாதிப்பு ஏற்படுது. ஒவ்வொருத்தரும் வந்து லாங் டிரைவ் பண்ணுறாங்க, கார் ஓட்டுறாங்க, பைக் ஓட்டுறாங்க, இந்த மாதிரி பல எலும்பு தேய்மானங்கள், வயது காரணமாக எல்லாருக்கும் எலும்பு தேய்மானங்களும் வருது. இதை நம்ம வாராகி கிட்ட எப்படி முறையிடலாம், இதுக்கு எப்படி நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்றது தான். நம்ம எல்லாருமே வீட்டில் வாராகி விக்கிரகம் வச்சுருப்போம். நிறைய பேர் வச்சுருப்பாங்க, இல்லை சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க, இல்லை வாராகி படம் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ என்ன பண்ணணும்னா, மயில் இறகு, இந்த மயில் இறகை கொண்டு அம்பாளுக்கு நம்ம வீசி கொடுக்கணும். அதாவது அந்த காலத்தில் சாமரம் வீசுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ராஜாக்கள்லாம் பக்கத்தில் இருந்து அவங்க இரண்டு பெண்கள் பக்கத்தில் இருந்து அந்த சாமரம் வீசுவது போல் வாராகிக்கு மயில் இறகால வீசி கொடுக்கணும் நம்ம. அப்படி நம்ம கொஞ்ச காலம் பண்ணிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு எலும்பு சம்பந்தமான பட்ட வியாதிகள் நிவர்த்தியாகும். எப்படி நிவர்த்தியாகும்? உடனடியே வந்து நான் அதை நான் இன்றைக்கி இது வந்து மயிலால் நான் இது பண்ணி வீசி கொடுத்தேன், அதனால் உடனே அப்படியே மாய மந்திரத்தில் சரியாயிடுமா? கிடையாது. உங்களுக்கு கரெக்டான டாக்டர் இல்லை கரெக்டான மருத்துவம் உங்களுக்கு உங்களை தேடி வரும். கண்டிப்பாக இது நீங்கள் செய்து பாருங்கள், இது உங்களுக்கு கண்டிப்பாக நிவர்த்தி கொடுக்கும். ஜெய் வாராகி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.